World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் அஸ்ட்ரோ தென்னரசு நாமக்கல் இனிய காலை வணக்கங்க. ஐயா திரு கணேசன் ஐயா இப்போ பேசிட்டு போனாங்க, ஏழாம் பாவத்தை பற்றி அழகாக பேசிட்டு போனாங்க. ஏழாம் பாவத்தை பற்றி முழுக்க முழுக்க அதில் நாமும் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அந்த ஜாதகத்தில் இருந்தது. அதையும் கொஞ்சம் கணக்கில் பார்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக அதை சுட்டி காட்டுறேன். அந்த ஜாதகத்தில் ஐயா சொன்ன மாதிரி எப்போவுமே வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் 2, 7, 9 பாவங்கள் ப்ளஸ் 11 பாவங்கள், இந்த பாவங்கள் சிறப்பாக இருக்கணும். இந்த 2, 7, 9 அப்படிங்கக்கூடிய பாவங்கள் கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அவங்க ஐயா சொன்ன மாதிரி அனைத்து விதிகளுமே பொருந்தும். கூடவே லக்னாதிபதி லக்ன புள்ளி இந்த கிரகங்களும் மேற்கண்டபடி ஐயா சொன்ன மாதிரி கெட்டிருந்து லக்னாதிபதி நீச்சமாகிறது, லக்கண புள்ளி அஸ்தங்கம் வர்றது, அதனுடைய அதிபதி 0 டிகிரியில் நிற்கிறது, சந்தியில் நிற்கிது இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுனாலும் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இப்போ ஐயா சொன்னது திருமணத்திற்கு சொல்லி சொன்னார். அதோடு சேர்த்து லக்கண புள்ளி 0 டிகிரியில் நின்ட்டாவோ அல்லது லக்னாதிபதி 0 டிகிரியில் நின்ட்டாவோ அவருடைய பொருளாதாரம் சார்ந்த மற்ற நாலாம் பாவம் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளணும். மிக அற்புதமான ஜாதகம், 2 ஜாதகம் போட்டாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள், நன்றிங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு சில டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு நான் விடைபெறேன். பொதுவாக பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8ல் சனி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய வம்சத்திற்கு நாசம் ஏற்படும், அவங்க பிறக்கக்கூடிய சந்ததிகளுக்கு அழிவு ஏற்படும். இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். பெண் ஜாதகத்தில் 8ல் சனி இருந்துச்சுன்னா, ஆண் ஜாதகத்தில் 2ல் சனி ப்ளஸ் ராகு அல்லது சனி ப்ளஸ் கேது அல்லது சனி ப்ளஸ் ராகு மாந்தி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் குலத்திற்கு நாசத்தை ஏற்படுத்தும். இதை கவனத்தில் கொள்ளணும். இப்போ பொதுவாக திருமணம் சார்ந்த வாழ்க்கையில் காலம் கடந்தும் திருமணம் நடக்கிறதில்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். பக்குவ வயசுலேயே அல்லது அதற்கு முந்தைய வயசுலேயே அந்த எந்த பாவங்கள் கெட்டு போயிருக்கோ அந்த பாவங்களுக்கு காலையில ஐயா சொல்லிட்டு போனார், பரிகாரத்தை பற்றி சொல்லிட்டு போனார், திட்டினார். இப்போ நான் அந்த பரிகாரத்துக்குள்ளேயே வரேன். இருந்தாலும் அந்த ரெண்டாம் அதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ கெட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கிரகங்களுக்கு பலப்படுத்திக்கணும். அது எந்த பேரில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. அது பிராயசத்தனை வச்சுக்கோங்க, பரிகாரம்னு வச்சுக்கோங்க, வழிபாடுன்னு வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அதை பலப்படுத்தணும். ப்ளஸ் லக்கணாதிபதி லக்கண புள்ளி கெட்டுருந்துச்சு, 0 டிகிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பிறந்த குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிடணும். அப்போ அந்த மாதிரி செய்யாதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் காலங்கடந்த திருமணத்தை ஏற்படுத்துவதற்கு அதுவும் ஒரு காரணமாகிறது. மீதி எல்லா பரிகாரங்களையும் பண்ணிடுவாங்க, இதை பண்ணாமல் விட்டுடுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து காலம் கடக்கக்கூடிய நிலைகள் ஏற்படுது. அதையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. அதே மாதிரி ஐயா கொடுத்த ஜாதகத்தில் சுக்கிரன் வேதகனுடைய சாரத்தில் இருந்தது. அதை நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா? கலசரக்காரகன் சொல்லி சொல்லக்கூடிய சுக்கிரன் வேதகன் சாரத்தில் இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு 2 குடையவன் செவ்வாய் ஆயிலின் சாரத்தை வாங்கி அவனும் வேதகனுடைய சாரத்தில் இருந்தாங்க. அப்போ அந்த திருமண வாழ்க்கையை முழுமையாக கெடுத்துரும். இதையும் கவனத்தில் கொள்ளணும். அப்போ இப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே திருமணம் முடித்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவள் அல்லது விதவையாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலும் பாதிக்கிறதில்லை. இதை நடைமுறை வாழ்க்கையில் பார்க்குறோம். இப்போது சுக்கிரன் நீச்சமானவங்க அப்படிங்கக்கூடியது ஒரு பக்கம் திருமண வாழ்க்கையில் சிறப்பு கொடுக்கறது இல்லைனாலும் கூட லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டில், இப்போ உதாரணத்துக்கு மீன லக்கணமாக இருந்து 7ல் புதன் உச்சம் வர்றதும், கன்னி லக்கணமாக இருந்து 7ல் சுக்கிரன் உச்சம் வர்றதும் திருமண வாழ்க்கையை சிறப்பாக கொடுக்கறதில்ல. இதையும் கவனத்தில் கொள்ளணும். அப்போ நீச்சம் பெற்ற கிரகத்துக்கோ அல்லது பலமிழந்த கிரகத்துக்கோ வந்து அந்த கிரகத்தினால் வழிபாடுகளை பண்ணிடுறோம். இப்போ பலம் பெற்ற கிரகத்துக்கு என்ன பண்ணுறது? அதுக்கும் அதே வழிபாடு தான், அதே ஆலய வழிபாடு தான். இதுக்கு இப்படி சொல்லி சொல்கிறாங்க, இதுக்கு என்ன பண்ணணும்? நாம் முழிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கும் அதே வழிபாடு தான். இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் அந்த குற்றங்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கான பிராயசித்தத்தை தேடிடணும். இப்போ பொதுவாக வருமானம் சார்ந்த விஷயத்தில் வருமானம் வர்றதில்லை அல்லது தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஹர்ஷன நாம யோகத்தில் ஆஞ்சநேயருக்கு போய் ஆஞ்சநேயருடைய நாமாவளியை சொல்லி அல்லது ஆஞ்சநேயருடைய மூல மந்திரத்தை சொல்லி 108 முறை சொல்லி, எந்த ஆலயத்தில் வந்து வடை நைவேத்தியமாக படைக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களோ அந்த ஆலயத்துக்கு போங்க, அவங்களையே ஏற்பாடு பண்ண சொல்லி வடையை நைவேத்தியமாக படைத்து அந்த வடையை தானமாக கொடுங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது அவங்களுக்கு அந்த வருமானத்தால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகி வருமானம் வர ஆரம்பிக்கும்.
தொழில் ஸ்தானத்தில் பெரும்பாலும் பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் ஏற்படுது. அந்த தொழில் சேரில் வந்து மக்கள் வந்தாலும் கூட சரியான வியாபாரம் ஆகிறதில்ல. மக்கள் வந்து போகிறாங்க, ஆனால் வியாபாரம் பெருசாக ஆகிறதில்ல. ஒருத்தர் வர்றாங்க, 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நிலைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கடையில் காலையில் நேரத்தில் திறக்கக்கூடியவங்க அல்லது அதுக்காக கூட செய்யலாம், நமக்கு பொருளாதாரம் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க செய்யலாம். காலையில் சூரிய உதயம் ஆன உடனே ஆயும் ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த 6 மணிக்கும் கூடிய நேரத்துலையும், மாலை நேரத்தில் 6 மணிக்கும் கூடிய அந்த சந்தியா காலத்துலேயும் குங்குளியத்தோடு சேர்த்து, குங்குளியம் அது கருப்பு வெள்ளை குங்குளியம் ரெண்டும் கலந்துக்குங்க, அதோடு சேர்த்து சந்தன பொடியும் சேர்த்துக்குங்க. சந்தனம் அரைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், முடிந்தவரை கட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அல்லது காதி பவன் இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். சின்ன கட்டையாக இருந்தால் கூட வாங்கிக்கிங்க. அந்த கட்டையை அரைக்க முடியலன்னா சின்ன சன்னமாக சீவுவாங்க இல்லையா, அந்த சீவி விட்டு அந்த சிதறல் இருக்கும் இல்லைங்களா, அந்த இதை வந்து போட்டிங்கனாவே புகை வரும். இது ரெண்டும் கலந்து புகை போட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் படிப்படியாக வியாபாரம் ஆரம்பிக்கும். முன்ன இருந்ததை விட படிப்படியாக மேன்மை வர ஆரம்பிக்கும். இதை கவனத்தில் கொள்ளணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக ஒருத்தருக்கு தீராத வியாதி யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், லக்கண அதிபதி, ராசி அதிபதி இவர்கள் வந்து 6 8க்கு சம்மந்தம் படுது, 6 8 12க்கு சம்மந்தப்பட்டிருப்பது, இவர்கள் 6 8 12 மறைஞ்சிருப்பது, இவர்கள் வந்து அஸ்தங்கம் பெற்றிருக்கிறது, இந்த மாதிரி நிலைகள் ஏற்படுறது. சந்திரனோ அல்லது சந்திரன் வாங்கிய சாரநாதனோ 6 8 12 மறைஞ்சிட்டாலும் குரு பார்க்கல அல்லது குரு கெட்டு போகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் வியாதி வந்துச்சுன்னா தீர்ந்துடும். குருவும் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு தீராத வியாதியாக மாறிடும். குரு கெட்டு போகிறது அஸ்தங்கத்தை எடுத்துக்கலாம், நீச்சத்தை எடுத்துக்கலாம், வேறு அசுப கிரகத்தோடு சேர்ந்து தன்மையை இழக்கலாம், அல்லது ஒரு ராசியினுடைய 0 டிகிரியில் ஆரம்ப டிகிரியோ அல்லது முடிவு டிகிரியிலோ நிற்கலாம். இங்கே ஆத்மகாரகன் அமாத்தியக்காரகன் 29 டிகிரியை தாண்டி போயிடுச்சுன்னா சிறப்பான யோகத்தை தருங்கிறது அது வேற, அதுக்குள்ளே அதை கொண்டு வந்துடக்கூடாது. இயல்பாக சூரியன் சந்திரன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் கெடாமல் இருந்துச்சுன்னா அப்படி முன்ன சொன்ன கிரக அமைப்புள்ள ஜாதகரையும் காப்பாற்றி விடலாம். சூரியன் சந்திரன் கெட்டுருச்சு, ப்ளஸ் லக்கண அதிபதியும் கேட்டுட்டாங்க, ராசி அதிபதியும் கேட்டுட்டாங்க, ராசிநாதன் வாங்கிய சாரநாதன் கேட்டுட்டாங்க, லக்கண புள்ளி எந்த நட்சத்திரத்திலோ அந்த சாரநாதன் கேட்டுட்டாங்க, அதே சமயத்தில் குருவும் கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்களுக்கு உடம்புல இந்த வியாதி தான் வரும் அப்படின்னு சொல்லி கேரண்டி இல்லை. எந்த வியாதி வேணாலும் தசாபதி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் அதுக்கு தகுந்தாற் போல் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ இப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு நீங்கள் ஆரம்பத்திலேயே அறிந்து அந்த குழந்தை பிறந்த குழந்தை இப்படி அமைப்புள்ள, ஏன்னா இப்போ நீங்கள் பார்க்குறப்ப பலஸ்ட தோஷத்தை கணக்கில் எடுப்பீங்க, அல்லது தத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி கண்டம் ஏற்படக்கூடிய ஒரு ஜாதக அமைப்புள்ள குழந்தைகளுடைய ஜாதகத்தை கணக்கில் எடுப்பீங்க. அப்படிப்பட்ட ஜாதகங்களையும் தத்து கொடுத்து வாங்க வேண்டும். இந்த தத்து கொடுத்து வாங்குறதுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயங்கள், சின்ன சாதாரண விஷயங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அருமையாக வேலை செய்யும். இப்போ நான் முன்ன சொன்ன கிரகம் இப்படி இருந்தவங்க கூட சின்ன சின்ன நோயினுடைய அவஸ்தைகளால் அவஸ்தைப்பட்டு மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஜாதகங்களை தத்து கொடுத்து வாங்காமல் விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிய அளவில் அவங்க கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அந்த தசாபதிகள் 6க்கோ 8க்கோ 12க்கோ சம்மந்தப்பட்டு வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான துன்பங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 5ல் கேது இருந்து 3ஆம் அதிபதி கெட்டு ராகு முன்ன கேது வந்து சொன்னோம் இல்லைங்களா, இந்த கேது 5ல் இருக்கு இல்லைங்களா, அப்போ அந்த ஸ்தானாதிபதி ராகு மற்ற கிரகங்கள் இப்போ 5ல் இருக்கக்கூடிய கேதுக்கு திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஏதாவது அசுப கிரகங்கள்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னால் அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கும் தீராத நோய்கள் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஜாதகர்களையும் பிறப்பிலேயே தத்து கொடுத்து வாங்கிடணும். பிறந்த உடனே தத்து கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கும் எதிர்காலத்தில் வியாதியால் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதை தாண்டி ஒரு குழந்தை ஜனனம் எடுக்கும் பொழுது கரினால், தனியினால், மரண யோகம், பிராபலாரிஷ்ட யோகம், அமிர்தாதி யோகம். நார்மலாக அமிர்தாதி யோகத்தில் சித்த யோகம், அமிர்த யோகம் அப்படின்னு சொல்லி ஜனனம் எடுத்திருக்கக்கூடிய விஷயங்களில் ப்ராப்ளம் இல்லை. அல்லது அந்த நட்சத்திரம் அமிர்த கடிகி அப்படின்னு கூடியதில் பிறந்திருந்தாலும் ரொம்ப சிறப்பாக மேன்மையாக வந்துடுவாங்க. அதில் கண்டாந்த நாளிகைன்னு ஒன்று இருக்கும், தியாஜியம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அந்த தியாஜியத்தில் ஒரு குழந்தை ஜனனம் எடுத்துட்டாலும் அந்த குழந்தைக்கு எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருப்பதில்லை. இதை கவனத்தில் கொள்ளணும். இதில் பஞ்ச அங்கங்களுக்கும் தியாஜியம் உண்டு, இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ அதை சிறப்பாக வந்து நம்ம ஜோதிடர்கள் கொஞ்சம் கவனிக்கிறதில்லை, அதையும் வருங்காலத்தில் கவனிச்சிக்கிட்டு வாங்க. அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு ஒரே ஒரு பிராயசித்தம் தத்து கொடுத்து வாங்குவது. அப்போ இவ்வளோ விஷயங்களுக்கு தத்து கொடுத்து வாங்கினா சரியாக போயிருமா அப்படின்னா, இதையும் தாண்டி ஒரு குடும்பத்தில் அஷ்டமாதிபதியினுடைய திசாபுத்தி சம்மந்தப்பட்டு நடக்குது, ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்படிப்பட்ட ஜாதகர்களை கூட குடும்பத்தோடு ஆற்றங்கரையில் உள்ள சிவனாலயத்துக்கு தத்து கொடுத்து வாங்கிட்டா அந்த தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். அப்படிப்பட்ட குடும்பத்தில் கூட மரணங்கள் நடக்காது. அவ்வளோ அற்புதமான விஷயங்கள். இது எல்லாருமே இப்போ மறந்துட்டோம், செய்யறதில்ல. அந்த காலங்களில் இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறப்ப நிறைய விஷயங்கள் இருந்து கொடுமைகளை அனுபவிக்கிறது வாடிக்கையாளர்கள் தப்பிக்கலாம்.
ஓகே, இதெல்லாம் தாண்டி ஒரு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது போன ஜென்மத்தில் நாம் பண்ணிய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல் இந்த ஜென்மத்தினுடைய வாழ்க்கை இருக்கும். இந்த ஜென்மத்தில் நாம் பண்ணக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல் எதிர்காலம் இருக்கும், அடுத்த ஜென்மம் இருக்கும். இப்போது இதை எல்லாமே நாம் தீர்வு பண்ண முடியுமான்னா கஷ்டம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி என் நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சனி நீச்சமாக அமர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லது, நீச்சமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சனிக்குண்டான பிராயசத்தை தேடிக்கணும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் காலபுத்தகத்துக்கு லக்கணம் புள்ளி அப்படின்னு சொல்லி லக்கணாதிபதினு சொல்லி சொல்லக்கூடியவரும் செவ்வாய், லக்கணாதிபதி உச்சம் பெறக்கூடிய இடமும் சனியோட வீடு, கர்மஸ்தானம்னு சொல்லி சொல்லக்கூடிய 10ஆம் வீடு, அதனுடைய வீட்டினுடைய அதிபதியும் சனி. இந்த ரெண்டு கிரகத்தையும் பலப்படுத்தி கொள்ள வேண்டும் ஒருவருடைய ஜாதகத்தில். இந்த ஜாதகத்தில் கெட்டு போயிருந்துச்சுன்னா அந்த ரெண்டு கிரகமும் அதை பலப்படுத்தலைன்னு சொல்லி சொன்னால் தொழில் ரீதியாகவும் அந்த ஜாதகன் வளர்ச்சியில் குறைவு ஏற்படுறதும் ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கிரகத்தையுமே பலப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பிரச்சனைகள் இருக்காது. இது வரைக்கும் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிங்க. என்னுடைய பேர் அஸ்ட்ரோ தென்னரசு நாமக்கல். என்னுடைய மொபைல் நம்பர் 9443259503. இன்னொரு மொபைல் நம்பர் 9994645044. அனைவருக்கும் நன்றிங்க.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தென்னரசு ஐயா அவர்கள் தத்து கொடுப்பதை பற்றி முத்து முத்தான வார்த்தைகளை உங்களிடம் சொல்லியிருப்பார், குறித்து வச்சுருப்பீங்க. அதில் எனக்கு சொல்லும்போது ஒரு ஞாபகம் வந்தது. ஓம் உலகநாதன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பழம்பெரும் மிகச்சிறந்த ஜோடர், அகில உலக ஜோட சங்கத்தின் தலைவர். அந்த காலத்திலேயே 50 வருஷத்துக்கு முன்னால், ஆமாம், ஆரம்பத்திலேயே 50 வருஷத்துக்கு முன்னால் அகில உலக ஜோட சங்க தலைவராக இருந்தவர். இன்னும் உயிரோடு இருக்கார், இன்னும் இருக்கார், பேட்டி கொடுத்துட்ருக்கார். அவர் ஈரோட்டில் தான் அதிகமாக வருவார். சப்தரிசி நாடியை வச்சு அவர் சொல்லுவார். அவர் சொன்ன ஒரு வார்த்தையை இப்போது ஞாபகம் வந்துச்சு. ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் 6, 8 பன்னெண்டில் மறைஞ்சிருந்து அவர் தனுசு லக்கணத்தில் பிறந்தால் அவரை தத்து கொடுத்து தத்து வாங்கினால் அவர் மெத்த பணக்காரனாக பிழைப்பார் அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. அதே சமயத்தில் தனுசு லக்கணத்தில் பிறந்து சூரியன் சந்திரன் 6, 8, 12 மறைந்திருந்து அவரை வந்து தத்து கொடுக்கணும், தவிட்டுக்கு தத்து கொடுக்கணுமா, தவிட்டுக்கு தத்து கொடுக்கறதுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கொடுத்து அது தனுசு லக்கணத்தில் கொடுத்து சிம்ம லக்கணத்தில் வாங்கிக்கணுமா, தனுசு லக்கணத்தில் கொடுத்து சிம்ம லக்கணத்தில் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அது மிக சிறப்பான ஒரு கருத்தாக என் மனசுக்கு பட்டுச்சு. அதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, நன்றி தென்னரசு ஐயாவுக்கு நன்றி.
ஐயா தனுசு லக்கணம்னு சொன்ன உடனே இன்னொரு ஞாபகம். ஒரு குழந்தை சித்திரை மாசத்துல பூச நட்சத்திரத்தில் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தையும் தத்து கொடுத்து வாங்கணும். இல்லைன்னா அந்த குழந்தைகளுடைய வாழ்நாள் ஃபுல்லாக போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். சித்திரை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா, ஐயா சொல்லி சொன்னாங்க தனுசு லக்கணம், அது சொன்ன உடனே தான் இது ஞாபகம் வந்தது. ஒரு குழந்தை தனுசு லக்கணத்தில் ஜனனம் எடுத்து கடகராசியில் ஜனனம் எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படிப்பட்ட குழந்தையால் அந்த குடும்பத்திற்கு அவமானம் ஏற்படும், கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படும். அப்படிப்பட்ட குழந்தைகள் மேக்சிமம் 99% வந்து காதல் திருமணம் செய்து கொள்வார்கள், அல்லது பெற்றோர்கள் இல்லாமல் திருமணம் செய்ய வேண்டிய நிலைக்குள் தள்ளப்படுவார்கள். பெற்றோர்கள் இல்லாமல் கூட ஆகலாம். இதை கவனத்தில் கொள்ளணும். நன்றிங்க.
தென்னரசு ஐயா அவர்களுக்கு சுந்தரராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.